எனக்கு அவ்வளவு புத்தகம், நாற்பது வருஷம் புத்தகம் படிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. நாற்பது வருஷம் படிக்க வேண்டியது, அவ்வளவு மனிதர்கள் நேசிக்க வேண்டியது இருக்கு, அவ்வளவு கண்ட்ரி நான் விசிட் பண்ண வேண்டியது. மன்னிப்பு கேட்டதுக்கு என்னைக்குமே நான் தயங்க மாட்டேங்க. உதிரி பூக்களில் ஒரு சீன் வரும், கடைசி சீன். அதுல வந்து அந்த அந்த மோசமான மனிதன், அந்த ஈவில் கடைசியில சொல்லுவான், அந்த ஊர் ஊர் மக்களை பார்த்து, ஊர் மக்கள் சொல்லுவாங்க, நீ சாப்பிடாம சொல்லுவான், எனக்கு ரொம்ப வருத்தம், இவ்வளவு நாள் கெட்டவனா இருந்தேன், உங்களுக்கு நான் வந்து எல்லாரையும் கெட்டவனாக்கிட்டேன், ரொம்ப வருத்தமா இருக்கு. நண்பர்களே, நான் உங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக்குகிறேன். நான் கேட்கிறேன், திருக்குறள்ல காமத்துப்பால் இல்லையா? பெருமாள் முருகன் எழுதின சங்கத்துல எத்தனை தடவை அல்குல் என்ற வார்த்தைகள் உபயோகிச்சிருக்காருன்னு சொல்லி அவருடைய கட்டுரையில இருக்கு. இப்படி நான் சொல்லிக்கிட்டே போலாம். ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தினுடைய பேரு இருட்டறைக்குள் முரட்டு புத்து. நெஞ்ச தொட்டு சொல்லுவோம், அந்த டைட்டில் முதல்ல வந்த உடனே அந்த இருட்டறைக்குள்ள முகமது அலியும் டைசனும் பாக்ஸிங் போறான்னு நினைச்சோம். மனசை தொட்டு சொல்லுங்க, ஒரு ஆபாசமான டைட்டில் வித் டியூ ரெஸ்பெக்ட் அந்த டேரக்டரையும் அந்த ப்ரொடியூசரையும் பத்தி நான் பேசுறேன், ஒரு எக்ஸாம்பிள். அப்ப அந்த படத்தை பார்த்து, ஓ அதுக்குள்ள ரெண்டு பேரும் பாக்ஸிங் போட போறாங்கன்னு படம் போனா பிறகு அதே மாதிரி பாக்ஸிங்கா படத்துல வந்துச்சு. இப்ப இந்த பத்து வருடங்கள்ல வந்த மோசமான விரச காட்சிகளை கொண்ட படம் இல்லையா? அப்ப என் நண்பர்கள் இந்த படத்தை பத்தி யாராவது விமர்சிச்சாங்களா? என் தம்பி Vijay சேதுபதி, என் தம்பி தியாகராஜன் குமார் ராஜா ஒரு படம் எடுக்கிறான். அந்த படத்தினுடைய முதல் ட்ரைலர்ல தம்பி பேசிட்டே வந்து கடைசி வார்த்தை அது வேணா, இது இல்லை, அது இல்லை, அதுன்னு சொல்லி கடைசியில ஒரு வார்த்தை சொன்னான் பார்த்தீங்களா? அந்த வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லையா? இன்னைக்கு நண்பர்கள் சும்மா இருந்தீங்களா? எல்லாரும் பார்க்குறாங்கல்ல. மூன்று நாட்கள் என்ன கிட்டத்தட்ட முந்நூறு ஐநூறு பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நண்பர்கள், பெண்கள் ஃபோன் பண்ணாங்க, பத்திரமா இருங்க ஐயா. என்னுடைய என்னை பத்தி நீங்க சொல்லணும்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும். என்னை பத்தி சொல்லணும்னா vetrimaaran இன்னைக்கு அழைச்சிருக்கான்ல, அவன்கிட்ட கேளுங்க. என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்னா என் தந்தை போல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு பாருங்க, அவர்கிட்ட கேளுங்க. நீங்கள் நேரா வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி திட்டலாம், பேசலாம். எவ்வளவு மூணு நாட்கள் எல்லா தொலை தொலைக்காட்சியில நான் தான். என் படங்கள் நல்ல படங்கள் இல்லையா? என் படங்களில் சமூக கருத்து சொல்லலையா? எங்கள் ப என் படங்கள் பேரன்பு இல்லையா? நான் வந்து உடனே ஒரு பெரிய ஒரு ஆக்டர்கிட்ட போய் கதை சொல்லி நான் பெருசா வின் பண்ண நினைக்கலையா? நான் கமல் சார்கிட்ட போயிட்டு திரும்பி வந்துட்டேன். ரஜினி சாருக்கு எனக்கு எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைச்சது, நான் சொல்லாம வந்துட்டேன். படங்களை நேசிப்பவன் இல்லையா? படங்களையும் மனிதர்களையும் மனித இனங்களையும் பிராணிகளையும் இயற்கையை நேசிப்பவன் ஐயா.
எனக்கு நீங்க சொல்றீங்க வந்து ஆபாசமா இருக்கு. Pisasu டூல என் குழந்தை ஆண்ட்ரியா அவர்கிட்ட கதை சொன்னேன். அதுல ஒரு தாய், தாய்க்குள்ள பேய் சொன்ன அந்த பேய் நிறைய விரசமா இருக்கா, அதுக்கு வந்து நிறைய நிர்வாண காட்சிகள் தேவைம்மா, நடிக்க முடியுமான்னு கேட்டேன். அவ அந்த கதையை கேட்டு சொன்னான், நடிக்கிறேன் ஐயா. நான் என்ன பண்ணேன், அதுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணேன். அந்த ஃபோட்டோ ஷூட்டு ஒரு பெண் பெண்ணால் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ ஷூட் ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் ஈஸ்வரி அனுப்புறேன், நானும் உள்ள இருக்கேன். அவள் அந்த பெண் அந்த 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 மிகச்சிறந்த ஆக்ட்ரஸ், மிகச்சிறந்த ஆளுமை. அவள் என்ன பண்ணா, என் நம்பிக்கையில, என் கதை மேல இருந்த நம்பிக்கையில அவள் அந்த ரூமுல போயிட்டு அவள் நிர்வாணமாக வெளியே வர வேண்டியது. நான் அவள் வீட்டு வெளியே போயிட்டு பிடிச்சிட்டு நான் அப்படியே ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். அவள் ஃபோன் பண்ண, எங்கே சார் இருக்கீங்க, எங்கே சார் இருக்கீங்க? நான் சொன்னேன், அம்மா உன் நிர்வாணத்தை நான் காட்டி, என் என் படத்தில் நான் காட்டி என் படம் ஓஹோன்னு பெரிய பேர் வாங்கலாம், நான் ஒரு பெரிய பெட்ரோ ஆல்பர்டர் மாதிரி நான் பெரிய பேர் வாங்கிடலாம். ஆனால் உன்னுடைய நிர்வாணத்தை காட்டி நான் என் படத்தில் காட்டினேன்னா, போஸ்டரில் காட்டினேன்னா, அதை பார்க்கும் இளைஞர் நான் பார்த்த பார்வை மாதிரி ஒரு இலக்கியமாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்க, விரசமதமாக பார்ப்பாங்க. அந்த காட்சி வேணாம்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த காட்சி நான் ஒரு ஃபோட்டோ எடுத்தாந்து நான் போஸ்டரில் போட்டிருந்தா இந்நேரம் அந்த படம் ரிலீஸ் ஆயிடும். ரெண்டரை வருடம் அந்த படம் வந்து கேன்ல இருக்கு. அந்த படத்தை பார்த்த ஒரு மனுஷன் vetrimaaran உட்காந்து அதை பார்த்துட்டு சாயங்காலம் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணான். இந்த இரவு முழுவதும் என்னால் பேச முடியாது, நான் காலையில் பண்ணுறேன் மெசேஜ் அப்படின்னு சொன்னான். அந்த குழந்தைக்கு அந்த ஆண்ட்ரியா ஒரு மிகப்பெரிய அவார்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் அவளுக்கு ரெகக்னிஷன் கிடைச்சு. அந்த படம் போனாம நான் சினிமாவை நேசிப்பேன், சினிமாவையும் சினிமா மேடையும் சினிமா மனிதர்களையும் நேசித்துக் கொண்டே இருக்கேன். எனக்கு அதை தவிர வேற வேலையே கிடையாது. நான் ஓநாய் ஆட்டுக்குட்டி பண்ணேன். அது முதல் நாள் ரிலீஸ் ஆக விடலை, எனக்கு தெரியாது. அன்னைக்கு மறுநாள் நைட்டு ரிலீஸ் ஆச்சு. பத்து நாளுக்கு அப்புறம் அந்த டிவி ரைட்ஸ் வாங்க வந்தாங்க. அப்போ எனக்கு நெருக்கமான மனிதர், பெரிய இயக்குனர், என்னை கூட்டு போய் உனக்கு நிறைய காசு வாங்கி தரட்டான்னு கூட்டு போனார். ஒரு பெரிய ரூமுக்குள்ள போனான் ஐயா, அவன் என் நண்பன். அவன் இருபது பேர் இருந்தாங்க அந்த ரூமுக்குள்ள. எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீ டிவி ரைட்ஸ் கொடுத்தா கொடு அப்படின்னு சொன்னா, ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துக்கேன், இந்த படம் நல்ல படம், ஒரு ரெண்டு ரூபாய் கொடுங்க ஏன்னு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, இருபது தடியர்களை உள்ளே வைத்து என்னை மிரட்டி என்னை கையெழுத்து போட வச்சாங்க. எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க.
அந்த திரைப்படம் அந்த சேனல்ல இது வரைக்கும் எண்பது வாட்டி ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த செக் எடுத்தாந்து அவங்கள்ட்ட நான் கிழிச்சு போட்டுட்டு சொன்னேன், ஐயா நான் சென்னைக்கு வரும்போது ஒரு வெள்ளை பேப்பரும் ஒரு பென்சில் தான் எடுத்துட்டு வந்தேன். அவ்வளோ வறுமையான குடும்பத்தில் வந்தேன். நான் கஷ்டப்பட்டு திரும்பி வருவேன். நான் கஷ்டப்பட்டு இந்த மேடையில் நின்றுருக்கேன் ஏன்னா அதில் நாலு பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த எனக்கு துரோகம் செஞ்சாங்க அந்த மனுஷன் ஒரு பெரிய டேரக்டர் இருக்கான். ஒவ்வொரு தருணமும் நாம் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எப்படி ஒரு சக மனிதனை பார்த்து என்னால் மோசமாக பேச பேசுறதுக்கு ரீசன் பேச வேண்டிய கட்டாயம் ஐயா. ஒரு விழால வந்து அந்த விழாவெல்லாம் கூடி விற்கிறேன். எதுக்கு நான் கொட்டுக்காளிக்கு நேக்கடா நிக்கிறேன்னு சொன்னேன். அப்படியாவது கவனத்தை ஈர்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு நான் இப்ப பேசுறது அந்த அப்படியாவது இந்த படத்தை கவனத்தை ஈர்க்கும். எனக்கு அவ்வளவு புத்தகம், நாற்பது வருஷம் புத்தகம் படிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. நாற்பது வருஷம் படிக்க வேண்டியது, அவ்வளவு மனிதர்கள் நேசிக்க வேண்டியது இருக்கு, அவ்வளவு கண்ட்ரி நான் விசிட் பண்ண வேண்டியது. மன்னிப்பு கேட்டதுக்கு என்னைக்குமே நான் தயங்க மாட்டேங்க. உதிரிப்பூக்குள்ள ஒரு சீன் வரும், கடைசி சீன். அதுல வந்து அந்த அந்த மோசமான மனிதன், அந்த ஈவில் கடைசியில சொல்லுவான், அந்த ஊர் ஊர் மக்களை பார்த்து ஊர் மக்கள் சொல்லுவாங்க, நீ சாவிடாம சொல்லுவான், எனக்கு ரொம்ப வருத்தம், இவ்வளவு நாள் கெட்டவனா இருந்தேன், உங்களுக்கு நான் வந்து எல்லாரையும் கெட்டவனாக்கிட்டேன், ரொம்ப வருத்தமா இருக்கு. நண்பர்களே, நான் உங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக்குகிறேன். நன்றி.